பாபநாசம் அருகே திமுக கொடி கம்பம் அகற்றப்பட்டதால் பரபரப்பு. திமுகவினர் சாலை மறியல். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ராஜகிரியில் கண்டியன் வாய்க்காலில் கல்வெட்டு அமைக்கும் பணிக்காக சாலையோரம் எந்தவித இடையூறும் இன்றி இருந்த திமுக கொடி கம்பம் அகற்றப்பட்டதால் மாவட்ட திமுக சிறுபான்மை பிரிவு தலைவர் யூசுப் அலி மற்றும் திமுகவினர் அங்கு திரண்டனர். பின்னர் தஞ்சை கும்பகோணம் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த கல்வெட்டு அமைக்கும் பணி ஒப்பந்ததாரர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அங்கு மறியலில் ஈடுபட்ட திமுக நிர்வாகிகளிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது திமுக கொடி கம்பத்தை வேண்டுமென்றே அகற்றவில்லை எனவும் பணிக்கு இடையூறாக இருந்ததால் தவறுதலாக பணியாளர்கள் அகற்றிவிட்டனர் என்றும் அதற்காக வருத்தம் தெரிவித்துக் கொள்வதாகவும் கொடி கம்பத்தை சீர் செய்து மீண்டும் அதே இடத்தில் அமைத்து தருவதாக உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து திமுகவினர் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த சம்பவத்தால் ராஜகிரி பகுதியில் தஞ்சை கும்பகோணம் சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
நம்ம ராஜகிரி, நான் வந்து ஒரு ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு வந்து தூர்வாருங்கிற பேரில் வந்திருக்கிற கான்ட்ராக்டர்கள் விஓட்ட சொல்லல, ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட சொல்லல, எந்த அனுமதி இல்லாம வேலை பார்க்குறேன்னு சொல்லி கொடிகம்பத்தை எடுத்து தூள் தூளா உடைச்சு போட்டுட்டு போயிருக்கிறாங்க. இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இந்த திமுக அரசுல அந்த மாதிரி கான்ட்ராக்ட்லாம் திமுக தான் கொடுக்கப்படுதா இல்ல வேறு சமூக துரோகிகளுக்கு கொடுக்கப்படுதாங்கிறத நாங்க தெரிய விரும்புறோம். அதுக்காக தான் இந்த நடவடிக்கை.